வணக்கம் நேர்களே, கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் இடம்பெற்ற முக்கிய செய்திகள். ஒன்டாரியோ மாகாணம் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ரீகனை இடம்பெறச் செய்த வரி விதிப்புக்கு எதிரான விளம்பரத்தை ஒளிபரப்பியதைத் தொடர்ந்து கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது அமெரிக்கா 10% கூடுதல் வரி விதிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அந்த விளம்பரத்தை ஒரு மோசடி என்று குறிப்பிட்ட அமெரிக்க ஜனாதிபதி உலக சீரிஸ் போஸ்பால் சாம்பியன்ஷிப்புக்கு முன்னதாக அதை நீக்காததற்காக கனேடிய அதிகாரிகள் மீது கடுமையாக சாடினார். இதற்கு பதிலளித்த கனேடிய பிரதமர் மார்க் கார்னே, வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் நாங்கள் அடைந்து வரும் முன்னேற்றத்தை தொடர கனடா தயாராக இருப்பதாக கூறினார். ஆனாலும் கனடா மற்ற நாடுகளுடன் வர்த்தக உறவுகளை வளர்த்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ட்ரம்ப் முக்கிய வர்த்தக பங்காளிகள் மீது கடுமையான வரிகளை விதிக்க தொடங்கியதிலிருந்து அமெரிக்காவுடன் ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டாத ஒரே G7 நாடு கனடா மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அனைத்து கனேடிய பொருட்கள் மீதும் அமெரிக்கா 35% வரி விதித்துள்ளது. இருப்பினும் தற்போதுள்ள தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் பெரும்பாலானவை விலக்கு அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் உலோகங்கள் மீது 50% மற்றும் ஆட்டோமொபைல்கள் மீது 25% என துறை சார்ந்த வரிகளையும் அமெரிக்கா விதித்துள்ளது. இந்நிலையில் சனிக்கிழமையன்று ஆசியாவுக்கு பயணம் மேற்கொண்ட போது ட்ரம்ப் கனடா தற்போது செலுத்தும் வரிக்கு மேலதிகமாக 10% வரியை அதிகரிக்கிறேன் என்று கூறினார். கனடாவின் ஏற்றுமதியில் முக்கால்வாசி அமெரிக்காவிற்கு விற்கப்படுகிறது மற்றும் கனடாவின் ஆட்டோமொபைல் உற்பத்தியில் பெரும்பகுதி ஒன்டாரியோவில் அமைந்துள்ளது. ஆசியான் உச்சி மாநாட்டின் போது ட்ரம்பின் இந்த அச்சுறுத்தல் குறித்து கேட்கப்பட்டதற்கு பிரதமர் கார்னே நாட்டின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளிகளில் ஒருவருடன் விவாதங்களை தொடர தயாராக இருப்பதாக தெரிவித்தார். அதே நேரத்தில் தங்கள் நாடு வர்த்தக உறவுகளை பன்முகப்படுத்துவதாகவும் பல ஆசியான் உறுப்பினர்களுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு வருவதாகவும் கூறினார். இந்த அறிவிப்பிற்கு முன்னர் ஒன்டாரியோ முதல்வர் டக் போர்ட் வரி விதிப்புக்கு எதிரான விளம்பர பிரச்சாரத்தை வர்த்தக பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கும் வகையில் நிறுத்துவதாக வெள்ளிக்கிழமை கூறியிருந்தார். ஆனால் உலக சீரிஸ் போட்டிகளின் போது வார இறுதியில் அது தொடர்ந்து ஒளிபரப்பப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு ட்ரம்ப் அந்த விளம்பரம் உடனடியாக நீக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று பதிலளித்தார். ஒன்டாரியோ அரசாங்கத்தால் நிதியுதவி செய்யப்பட்ட இந்த விளம்பரத்தில் ரீகன் வரிகள் ஒவ்வொரு அமெரிக்கரையும் காயப்படுத்துகின்றன என்று கூறுவதாக மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. இந்த விளம்பரம் ரீகனின் வார்த்தைகளை மாற்றவில்லை என்றாலும் அவர் பேசிய வரிசையை மாற்றி அமைத்துள்ளது. ரொனால்ட் ரீகன் அறக்கட்டளை இந்த விளம்பரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆடியோ மற்றும் வீடியோவை பயன்படுத்துவதாகவும் ரீகனின் உரையை தவறாக சித்தரிப்பதாகவும் மேலும் இந்த காட்சிகளை பயன்படுத்த ஒன்டாரியோ அரசாங்கம் அனுமதி கோரவில்லை என்றும் விமர்சித்துள்ளது. ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு பதிலளித்த கனேடிய வர்த்தக சம்மேளனம் இந்த அச்சுறுத்தல் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்படும் என நம்புவதாக கூறியுள்ளது. செவன் டவுன்ஷிப்பில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஏற்பட்ட தீ விபத்தில் வீடு ஒன்று முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. கோல்ட்வாட்டர் சாலையில் உள்ள LCBOவிற்கு எதிரே இந்த தீ விபத்து நிகழ்ந்துள்ளது.
அருகிலுள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் நின்றிருந்த வழிப்போக்கர் ஒருவர் தீயை முதலில் கண்டு தகவல் தெரிவித்துள்ளார். இந்த தீ விபத்தால் சுமார் $3 லட்சம் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக செவன் டவுன்ஷிப் தீயணைப்புத்துறை தலைவர் ரிச் லோவல் தெரிவித்துள்ளார். அதிர்ஷ்டவசமாக வீட்டில் இருந்த இருவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். இந்த சம்பவத்தில் பொதுமக்கள் அல்லது அவசர பணியாளர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. பார்வையாளர் வழங்கிய காணொளியில் தீ வீட்டிற்குள் வேகமாக பரவுவதும் தீயணைப்பு வீரர்கள் உள்ளேயும் வெளியேயும் இருந்து தீயை அணைக்க போராடுவதும் தெரிகிறது. மொத்தமாக 25 தீயணைப்பு வீரர்கள் இந்த பணியில் ஈடுபட்டனர். இவர்களில் ஐவர் ஜோர்ஜியான் பே டவுன்ஷிப்பில் இருந்து உதவிக்கு வந்திருந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்து உதவிய காவல்துறை, மருத்துவ சேவையினர் மற்றும் ஏனைய துறையினருக்கு தீயணைப்பு துறை தலைவர் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் அக்டோபர் 6 முதல் நீடித்து வரும் ஆசிரியர் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர ஆளும் அரசாங்கம் பள்ளிக்கு திரும்புதல் சட்டம் என்ற புதிய சட்டத்தை திங்களன்று அறிமுகப்படுத்த உள்ளது. வகுப்பறை வளங்கள், ஊழியர் பற்றாக்குறை மற்றும் ஊதியம் போன்ற முக்கிய கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற தவறிவிட்டது என ஆசிரியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கு ஆதரவாக தலைநகர் எட்மண்டனில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மாபெரும் பேரணிகளை நடத்தியுள்ளனர். புதிய ஒப்பந்தம் இல்லாமல் எங்களை வலுக்கட்டாயமாக பணிக்கு திரும்பச் சொல்வது எங்களின் ஒரு மாத கால போராட்டத்தை அவமதிப்பதாகும் என ஆசிரியர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த புதிய சட்டம் 51,000 ஆசிரியர்களையும் 48 மணி நேரத்திற்குள் மீண்டும் பணிக்கு திரும்பும்படி கட்டாயப்படுத்தும் என தொழிலாளர் நல நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த வேலை நிறுத்தத்தை சட்டவிரோதமாக்கி மீறும் சங்கங்களுக்கு அபராதம் அல்லது ஊழியர்களுக்கு சம்பளமில்லா இடைநீக்கம் போன்ற தண்டனைகளை விதிக்கவும் இது வழிவகுக்கும். இது குறித்து அல்பர்டா ஆசிரியர் சங்கம், நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை என்று கூறுகிறது. இதனிடையே அல்பர்டா தொழிலாளர் கூட்டமைப்பு கடுமையாக எச்சரித்துள்ளது. இது பேச்சுவார்த்தையின்றி திணிக்கப்படும் ஒரு சட்டம். இது தொழிலாளர்களின் உரிமைகள் மீதான போர். தேவைப்பட்டால் மாகாணம் தழுவிய போராட்டத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என அறிவித்துள்ளது. சுமார் 7,50,000 மாணவர்களின் கல்வியை பாதித்துள்ள இந்த விவகாரம் தற்போது அல்பர்டாவின் தொழிலாளர் உரிமைகளுக்கும் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டிற்கும் ஒரு பெரும் சோதனையாக மாறியுள்ளது. கியூபாவில் உள்ள வரடேரோவிற்கு செல்லவிருந்த வெஸ்ட்ஜெட் விமானம் 2390 சனிக்கிழமையன்று 2 முறை திசை திருப்பப்பட்டு இறுதியில் பயணிகள் தங்கள் பயணத்தை டொரண்டோவில் முடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த விமானத்தில் 157 பயணிகள் பயணித்ததாக விமான நிறுவனம் ஞாயிற்றுக்கிழமை உறுதிப்படுத்தியுள்ளது.
முதன்முறையாக திட்டமிடப்படாத பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமானம் திசை திருப்பப்பட்டது. பின்னர் விமானத்தின் நடுவில் கட்டுப்பாடில்லாமல் நடந்து கொண்ட பயணி ஒருவரை இறக்கிவிடுவதற்காக இரண்டாவது முறையாக திசை திருப்பப்பட்டது. பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு ஹோட்டல் அறைகள் மற்றும் உணவு வவுச்சர்களை விமான நிறுவனம் வழங்கியது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை காலை டொரண்டோவிற்கு செல்லும் விமானத்தில் அவர்களுக்கு பயணச்சீட்டுகளை மறுபதிவு செய்து கொடுத்துள்ளது. பயணிகளின் பயண திட்டங்களில் ஏற்பட்ட இடையூறுக்கு வெஸ்ட்ஜெட் மன்னிப்பு கோருகிறது என்று ஒரு செய்தி தொடர்பாளர் மின்னஞ்சல் மூலம் தெரிவித்தார். இந்த விமானத்தில் பயணம் செய்த கல்கரியைச் சேர்ந்த மைக்கேல் டி அர்மாஸின் மருமகன் அடிப்படை ஆங்கிலம் மட்டுமே அறிந்தவர். விமானம் கல்கரியில் இருந்து புறப்பட்டு மீண்டும் கல்கரிக்கே திரும்பி இரண்டாவது முறையாக புறப்பட்டு பின்னர் டொரண்டோவில் தரையிறங்கியதால் அவர் குழப்பமடைந்தார். திட்டமிட்டபடி பயணிகள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பரடெரோவில் தரையிறங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் உணவு ஆய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி ஈகோலி தொற்று ஏற்பட்டிருக்கலாம் என்ற சாத்தியக்கூறின் காரணமாக சில அரைக்கப்பட்ட மாட்டிறைச்சி தயாரிப்புகள் சந்தையிலிருந்து மீளப் பெறப்பட்டுள்ளன. லண்டன் ஒன்டாரியோவில் உள்ள 1695 வொண்டர்லேண்ட் ரோட் என் என்ற முகவரியில் அமைந்துள்ள Pistachios quality meats and groceries என்ற கடையில் அக்டோபர் 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் பொதி செய்யப்பட்ட அரைக்கப்பட்ட மாட்டிறைச்சி, ஹாம்பர்கர் இறைச்சி, மாட்டுக் கொழுப்பு மற்றும் பீஃப் சோஜுக் ஆகியவையே இவ்வாறு மீளப்பெறப்பட்ட தயாரிப்புகளாகும். CFIA-யின் தகவலின்படி ஈகோலி தொற்றினால் பாதிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் தோற்றத்திலோ அல்லது மணத்திலோ கெட்டுப்போனதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவை உங்களை நோய்வாய்ப்படுத்தக்கூடும். இதன் அறிகுறிகளாக குமட்டல், வாந்தி, மிதமானது முதல் கடுமையான வயிற்று பிடிப்புகள் மற்றும் நீர்த்தன்மை முதல் இரத்தம் கலந்த வயிற்றுப்போக்கு வரை ஏற்படலாம். ஆகவே மீளப்பெறப்பட்ட தயாரிப்பை உட்கொண்டதால் நீங்கள் நோய்வாய்ப்பட்டதாக நினைத்தால் உங்கள் சுகாதார சேவை வழங்குனரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களிடம் மீளப்பெறப்பட்ட தயாரிப்புகள் உள்ளதா என சரிபார்க்கவும். மீளப்பெறப்பட்ட தயாரிப்புகளை உட்கொள்ளவோ, பரிமாறவோ, பயன்படுத்தவோ, விற்கவோ அல்லது விநியோகிக்கவோ வேண்டாம். மீளப்பெறப்பட்ட தயாரிப்புகளை உடனடியாக குப்பையில் எறிய வேண்டும் அல்லது அவை வாங்கப்பட்ட இடத்திற்கே திருப்பி அளிக்க வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் ஆண்டுக்கு இருமுறை கடிகார நேரத்தை மாற்றும் நடைமுறைக்கு எதிர்ப்பு வலுத்து வருகிறது. வரும் நவம்பர் 2ஆம் தேதி கடிகாரங்கள் ஒரு மணி நேரம் பின்னோக்கி செல்லவிருக்கும் நிலையில் இந்த வழக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர புதிய மசோதா ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. லிபரல் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் மேரி பிரான்ஸ் லலோண்ட் அறிமுகப்படுத்திய இந்த மசோதா நாடு தழுவிய அளவில் ஒரு நிரந்தர நேரத்தை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நேர மாற்றம் மனித உடலில் ஜெட் லேக் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி தூக்கமின்மை, மாரடைப்பு அபாயங்கள் மற்றும் விபத்துக்களை அதிகரிப்பதாக சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். நீண்ட கால அடிப்படையில் உடல் பருமன் மற்றும் நீரிழிவு போன்ற நோய்களுக்கும் இது காரணமாகலாம். எனவே ஆண்டு முழுவதும் நிலையான நேரத்தை பின்பற்றுவதே ஆரோக்கியத்திற்கு சிறந்தது என அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். நேரத்தை ஒழுங்குபடுத்துவது மாகாணங்களின் அதிகாரமாகும். சஸ்காட்செவன் மற்றும் யூகோன் மாகாணங்கள் ஏற்கனவே இந்த மாற்றத்தை நிறுத்திவிட்டன. இந்த மாற்றத்திற்கு எதிராக தொடங்கப்பட்ட ஒரு மனுவில் சுமார் 90,000 பேர் கையெழுத்திட்டுள்ளனர். இது பொதுமக்களின் கவலையை வெளிக்காட்டுகிறது. வின்சரில் இருந்து ஒரு முக்கிய செய்தி. வின்சரின் மேற்கு பகுதியில் நடந்த ஆயுதமேந்திய கார் கொள்ளை சம்பவம் தொடர்பாக 5 சந்தேக நபர்களை காவல்துறை தீவிரமாக தேடி வருகிறது. வெள்ளிக்கிழமை இரவு யூனிவர்சிட்டி அவென்யூ வெஸ்ட் பகுதியில் தனது வாகனத்தை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்த ஒருவரை 5 பேர் கொண்ட கும்பல் வழிமறித்துள்ளது. அவர்களில் ஒருவர் துப்பாக்கி போன்ற ஆயுதத்தை காட்டி மார்பில் வைத்து மிரட்டி பாதிக்கப்பட்டவரின் கார் சாவி, பணப்பை உள்ளிட்ட உடைமைகளை கொள்ளையடித்துவிட்டு பாதிக்கப்பட்டவரின் வாகனத்திலேயே தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. காவல்துறை வெளியிட்டுள்ள அடையாளங்களின்படி முக்கிய சந்தேக நபர் சுமார் 5 அடி 5 அங்குல உயரமும் ஒல்லியான உடல்வாகும் கொண்ட ஆண். அவர் முழுவதுமாக கருப்பு நிற ஆடைகளையும் நீல நிற ஸ்கி மாஸ்கையும் அணிந்திருந்தார். மற்ற சந்தேக நபர்களில் ஒருவர் பெரிய உடல்வாகு கொண்ட வெள்ளையின ஆண். அவர் சாம்பல் நிற ஸ்வெட்டர், ஜீன்ஸ் மற்றும் கண்ணாடி அணிந்திருந்தார். மற்றொருவர் பருமனான உடல்வாகு கொண்ட வெள்ளையின பெண். அவர் சிவப்பு நிற ஸ்வெட்டர் மற்றும் கருப்பு நிற காற்சட்டை அணிந்திருந்தார். மூன்றாவது நபர் ஒல்லியான உடல்வாகு கொண்ட வெள்ளையின ஆண். அவர் பச்சை நிற ஸ்வெட்டர் மற்றும் கழுத்தில் நீல நிற பந்தானா அணிந்திருந்தார். கடைசி நபர் பெரிய உடல்வாகு கொண்ட மற்றொரு வெள்ளையின ஆண். அவர் கருப்பு நிற ஸ்வெட்டர் அணிந்திருந்தார். கொள்ளையடிக்கப்பட்ட வாகனம் ATEH 285 என்ற ஒன்றாரியோ உரிம தகடு கொண்ட வெள்ளை நிற 2012 வோக்ஸ்வாகன் ஜெட்டா கார் ஆகும். காவல்துறையின் முக்கிய குற்றப்பிரிவு இந்த வழக்கை விசாரித்து வருகிறது. இது குறித்து தகவல் தெரிந்தவர்கள் 519 255 6700 நீட்டிப்பு 4830 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.